கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போறாங்க கைவீசு. நில்லுங்க. என்ன குடி குடிப்பீங்க? என்னலே பாயாசம் பண்ணலாம். மோனிக்கு மடியா சாப்பிடுங்க. வந்து இலங்கை தேசத்துல ஒரு குடியுரிமை பெற்ற ஆளாக இருக்கனாடி கண்டிப்பாக நாங்களும் எங்கள் சார்பான ஒரு வாழ்த்தை, என்னுடைய ஒரு வாழ்த்தையும் சொல்லிக்கொண்டு நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற மாதிரி பதவியேற்றதான அந்த ஜனாதிபதி எங்கள் நாட்டுக்கு நல்லது செய்வார். இந்த ஐந்து வருட காலங்கள் நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தான் ஜனாதிபதி பதவி ஏற்பேன். ஆனாலும் வந்து நேற்றைய தினம் கூட நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ரெண்டு பிள்ளைகளும் என்ன எங்க திரியுறீங்க இன்றைக்கு? ஆ கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகிறாங்க கைவீசு.
கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு.
நில்லுங்க. எங்க போயிட்டு வாரீங்க? ஆ எங்க? அத்தை விட்டு, எந்த அத்தை விட்ட? அனுஷா அத்தை விட்டியோ? இன்றைக்கு நீங்கள் jolly vlog சேனலுக்கு நிறைய நாள் எல்லாரும் கேட்டவ எங்கே மோனிக்காவை மற்றது ஏஞ்சு குட்டி ஏன் காணேன்னு சொல்லி. அப்போ நீங்கள் இன்றைக்கு ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஒரு பாட்டு பாடி காட்டணும். இப்போ வெயிலாக இருக்குது, அங்கே போய் ஒரு பாட்டு பாடுவோமே. ஆ வாங்கோ, நடந்து வாங்க. உங்களோட நட பிடிச்சிருக்கு எனக்கு ரொம்ப. ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க இன்றைக்கு ரெட்டை குஞ்சத்தோட. ஏன்னா அப்போ இன்றைக்கு வடிவேலாம் சூப்பராக சாப்பிட போகிறீங்கல்ல. இப்படி நில்லுங்க, நல்லா இருக்கட்டையா? சரி. மோனிகா இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிற?
மூன்று.
மூன்றாம் ஆண்டு. ஏஞ்சல் குட்டி என்ன படிக்கிறீங்க?
நாலாம் நாலாம்
எத்தனையாம் ஆண்டு? மோனிக்காவே மூன்றாம் ஆண்டு, நீ நாலாம் ஆண்டு படிக்கிறியோ?
நாலு வயது.
அப்படி நாலு வயசு பிள்ளைனே சரி படிக்கிறீங்க என்ன? சரியா. ஏஞ்சல் குட்டி முதல்ல அது ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. என்ன படிக்க போற?
காத்து.
காத்து வந்த பாட்டோ? சரி படிக்குங்க. ம்
அழகு சொன்னது ஞாபகம்.
ம்
நான் தான் இங்கே காத்து காத்து என் கூட தான் சேரும்.
ம் சத்தமாக படிக்கணும்.
அடுக்கெல்லாம் இருப்போம், அடுக்கெல்லாம் இருப்போம்.
ம் ம்
வீட்டு மேலே ஏறி கிட்டுக்கு முத்தம் கொடுப்போம்.
ம்
அப்போ கூட விளையாடி புரிவோம்.
ஐ சூப்பராக இருக்குது.
நல்லது மட்டும் செய்வோம்.
முயல் குட்டி மேக்கடை கேஞ்சு.
அம்மா பேச்சை கேட்போம். குடும்ப வேலை செய்வோம். பேச பண்ணி ரசிப்போம்.
ம் ஆச்சா சரி, நாலு வயசு ஏஞ்சு குட்டி வழியாக படிச்சுட்டு. சரி மோனிகா படிங்க ஒரு பாட்டு.
வண்ண வண்ண பந்து வானில் பாயம் வந்து குட்டி கையால் தட்டினா குருத்தோடம் வந்து.
ஆச்சா ம் மோனிகா அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டுடைய பேர் என்ன?
அபிஷா.
அபிஷாவோ? ஆ மோனிகாவுக்கு விருப்பமான உணவு
பாரோட்டா.
என்ன?
பாரோட்டா.
பரோட்டா. மோனிகாவுக்கு இப்போ எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்றாவது.
மூன்றாம் ஆண்டு. எட்டு வயசு பிள்ளையா ஆனாலும் உரைப்பு சாப்பிட்ற இல்லைண்டே கேள்விப்பட்டேன். ஏன் அப்படி? உரைப்பு பிடிக்காத?
உங்களுக்கு இப்போ சாப்பிடலன்னா
உரைப்பு இப்போ சாப்பிட்ற நீயும்? ஆ அப்போ ஏஞ்சல் குட்டியோட அன்றைக்கு நேரம் செலவழிக்கிறது ஏஞ்ச யார் மோனிகாவுக்கு பிடிச்சிருக்கு? சந்தோஷமே. இந்த டியூஷனும் இல்லையா? டியூஷனும் இல்லையே?
இதுக்கு நான் போகல.
இருக்குது போயில்லையோ இன்றைக்கு? ஏன்?
ஆமாம், நான் போகல.
ஆ அப்போ ஏஞ்சல் குட்டிக்கும் சந்தோஷமே. ஆ மோனிகா அக்காவோட நேரம் செலவழிச்சுட்டு நிற்கிற ஃபுல் நேரம் சந்தோஷமே. ஓகே. ஏஞ்சல் குட்டி இந்த தம்பி பாப்பா தெரியும் தானே? அக்ஷயனை பிடிக்குமா? குட்டி மோதகத்தை ரொம்ப பிடிக்குமே. இன்றைக்கு வந்து தூக்கியாச்சோ?
இல்லை, தட்டு தான் இருக்குது.
தூக்கையில கொஞ்சம் என்னண்டு தொட்டு தான் பார்த்தனியும்.
தட்டு தான் அது.
சரி நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் மூணு பேரும் தான் இருந்தோண்டா சாப்பிடுவோம் என்ன? சரி ஓகே போயிட்டு வாங்கோ.
ஏஞ்சி குடி இப்போ சாப்பிட்டீங்கன்னா இங்கே பாருங்க, நிறைய கறிகள் வச்சிருந்தாலும் ரெண்டு பேருக்கும் இந்த கறி தான் பிடிச்சிருக்காம. என்ன ஏஞ்சல் அதில் வடையும் வைக்கல, ஏன் வேணாமோ? மோனிக்காவுக்கு விருப்பம் என்ன வடை? பாயாசம் குடிப்பீங்களா ரெண்டு பேரும்? மோனிகா குடிக்கும் என்ன? ஏஞ்சல் குட்டி குடிப்பீங்களா? ஏஞ்சலு பாயாசம் வேணாம். மோனிகா ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. மோனிகா வடையும் பிச்சு சாப்பிடுது, அப்படி எடுத்து கடிச்சு சாப்பிடலாமே. ஆ ஆயோ ஆ சோறோட சாப்பிட்றது, சோறோட சாப்பிட்றது மோனிகா பிடிக்கும். அச்சா ஏஞ்சல் குட்டி கடலை கறி பிடிக்குமே. நான் கத்திரிக்காய் கடலை போட்டு காய்ச்சிட்டு சாப்பிடுங்க. நான் பாயாசம் கொண்டு வரேன். குடிச்சுட்டேன் சுடுவதே அப்போ ஆற விட்டு குடி ஏன்னா சரியா பேருந்து சாப்பிடுங்க. நான் அங்காலே கொஞ்சம் குட்டி கொடுக்குறேன் சாப்பாடு என்ன. இப்போ சமைச்சது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. வகை வகையாக நிறைய சூப்பரான நல்ல ஒரு மரக்கறி சாப்பாடு நான் சமைச்சாச்சு. இதில் மிஸ்ஸிங்கன்னு சொன்னால் பாயாசம் தான். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா பாருங்கள், ரெண்டு பேரும் நல்ல ஒரு மரக்கறி சாப்பாடுன்னு சாப்பிடக்கூடிய மணியாக இருக்குது.
ஓ, மணியாக இருக்கு.
சாப்பிடாம மணியாக கிடக்கும்.
ஏன்னா பார்க்கத்தான் சமைச்சாக்கல அம்மாக்கள் இல்லை.
அம்மா மக்கள் தான் சமைச்சவேன்
ஆமாம், சத்தியாக்கம் நான் சமைச்சேன்.
சமைச்சவேன். ஓகே, எனக்கு நல்ல பசியம் எனக்கு காலையில்.
ஆ, இப்போ மழைக்காமையில் சாப்பிடுவோம்.
ம் ம் ஆமாம், காலையில வந்து மனுஷன்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம் அந்த ஏஞ்சல் என்ன தோசை சாப்பிட்டேன் மேம். கடலைக்கறி தான் விரும்பி விரும்பி சாப்பிட்டது.
ஓ, வேணுமா கடலைக்கறி கத்தரிக்காய்
ம் கத்திரிக்காய் கடலைக்கறி மட்டும் மற்ற பருப்பு.
ஆ
ம் அப்புறம் சாப்பிடல ஏஞ்சோ
ம் அப்புறம் சாப்பிட்டேன் வேணுமா. அங்கே நிறைய நடந்து கொண்டு இருக்கு, வடை பொறிச்சு கொண்டிருக்கிறோம்.
நடந்தோண்டு இருக்கும். ம் அப்போ தம்பி குட்டி நாங்க
தம்பி குடி அத்தை விட்ட நெத்தில ஆகி போட்டு படுத்து
தம்பி குட்டியெல்லாம் மோதம் மனுஷன் இல்லை. நான் வந்து ஆசையாக தம்பி குட்டி தம்பி குட்டி நான் சொல்லுவேன். என்ன சொன்னா அவர் அந்த சவுண்டு தானே நான் பரபரப்பாக பார்த்தேன்.
பாப்பார் உடனே உடனே
எவ்வளோ கட்டினதோ
அத்தை விட்ட கட்டினேன்.
உங்க ஆ உடனடியாக கட்டினதோ?
ம் உடனே கட்டி தந்த அத்தை அந்த நித்திர கொள்ள மாட்டான்டா. அப்புறம்
ஆ சரி, அதோட இங்கே வந்து சரியான வைக்காமல் இருக்குது.
தம்பி இங்கே வேணும் இல்லாமல் சமாளிக்கலாம், நித்திர போவாது.
ம்
அப்போ
ஓ ஓகே தானே.
அப்போ வரையில கத்தா
ம் வீட்டை வந்து பெரிய வேலை நடந்து கொண்டிருக்குது. ம் ம் வருவேன் என்ன விட்டுட்டு.
சாப்பாடு கொடுத்து விடுவோம். ஏ பாடிச்சவர் ஆ
ம் நான் இங்கே அக்கா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியாகவும் எனக்கு வந்து விட்டவர். வேறு சாப்பாடு நேரத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ம்
சொன்னதா எல்லாம் முக்கு புளி எல்லாம்
ம் ஆனால் இப்போ தானே என்ன என்ன சொல்கிற வாய்ப்பு தெரியுது.
கடலை கத்திரிக்காயா?
கடலை கருமையாக சூப்பராக இருக்கும்.
ம்
இது வரைக்கும் தம்பி குட்டியை நித்திரம் தான் ஃப்ரீயாக சாப்பிட்றான்.
ம் அது மோனேண்டா எல்லாத்தையும் சரி நிலத்தில் படுத்து டக்கு டக்குன்னு ஒளிம்பிடுவேன்.
ம் அதாவது பாதுகாப்புக்கு இருக்க பக்கத்தில் தம்பி குட்டி இருக்குது.
யாரு அத்தை இருக்கு, அத்தை பக்கத்துலேயே இருக்கு. அத்தை சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு வந்தான்.
ஆ அழுதா சொல்லுவா அப்போ.
அத்தை கால் வாசல்லே இருக்குது, அப்படியே தம்பி வாசல்ல பா.
ம் நேற்றைய தினம் நாங்கள் அந்த அத்தை முப்பத்தி ரெண்டாம் நிகழ்வுக்கு அந்த ஒரு மிளகரை சாப்பாடு. அப்போ அதில் நாம் அந்த சாப்பாடு கூட எல்லாம் ஏன்னா பின்னால் லைனில் அந்த பொம்பளை ஆச்சரியப்பட்டேன், இது இப்படி சோறு போடுதாங்க.
யார ஒரு
நான் சொன்னேன், ஓ நிறைய கறி ஐட்டம், அப்புறம் பலகாரம், பொங்கல், அப்பளம், மிளகா, வடை, இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. இது ஒரு சோத்தையும் போட்டு போயிட்டு அப்புறம் அளவா ஒரு அப்ப சோறு கொஞ்சம் குறைவாக எடுத்துட்டு பொங்கல் எடுத்தான்.
அது சரியா
நல்லா இருந்த பொங்கல் சாப்பிட்டது. அந்த பலகாரங்கள் கூட எடுத்து அவ்வளோத்தையும் சாப்பிட்டு கொண்டிருக்கவே வயிறு முட்டிடுது.
வயிறு ஃபுல்லாக.
ஆனால் நேற்று தினம் அங்கே வந்து சமையல்கார பிடிச்சி தான் சமைச்சது.
ஓ
உண்மைக்குமே என்ன சொல்கிறது, ஆம்பளை எல்லாரும் சமைச்சது சாப்பாடும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது.
நல்லா இருந்தா நல்லா இருக்கு.
ம்
இங்கே ஒரு சமையல்காரர் எல்லாம் நல்லா இருக்கு.
ம் சொல்கிற பார்க்க போது சமையல்கார பிடிச்சி சமைச்சா தான் நல்லா இருக்குமெண்டோ.
இல்லை சொல்கிறேன் உண்மையாக வேற சமைச்சிருக்கணும் நல்லா இருக்கும்.
அதான் ஓகே, இப்போ சாப்பாடு நல்லா இருக்குது. நாங்கள் பிறகு மீதியான வீடியோ தொடருவோமே. ம்
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட அத்தை விட்ட நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து எங்களோட சுபாசினி அக்கா விட்ட சிறிய ஒரு நிகழ்வு. அப்போ அதில் கலந்து கொள்ளத்தான் நான் சுபாசன் வந்திருந்தேன். இப்போ மதிய நேரம் அக்கா விட்ட போய் வடிவா இப்போ நீங்கள் சமைச்ச சாப்பாடெல்லாம் பார்த்துருப்பீங்க. வடிவாக சாப்பிட்டு வந்து அப்படியே இங்கே அத்தை விட்டு வந்து நிற்கிறேன். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்களோட காணொளி போகிறதுக்கு முன்னால் கண்டிப்பாக வந்து இலங்கை தேசத்தை பொறுத்தளவில் நானும் ஒரு இலங்கை குடிவாசியாக இருக்கனாடி கண்டிப்பாக வந்து நாங்கள் ஒரு புதிய மாற்றத்துக்குள்ளான ஒரு நாளில் தான் இருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ஒன்பதாவது முறையான ஜனாதிபதி தேர்தலில் கடந்த வந்து செப்டம்பர் மாதம் கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார ஜனாதிபதி பொறுப்பை வந்து பொறுப்பேற்கிறார். உண்மைக்குமே வந்து நாடளவு ரீதியாகவே நல்ல ஒரு எங்கட நாட்டுக்கு, அதாவது வந்து இப்போ பாடசாலை மட்டத்தை எடுத்துக்கொண்டா அதுக்கு பிரதான மாணவர் வந்து அதிபர். அதே மாதிரி ஒரு ஒரு கட்டத்துல ஒரு ஒரு பொறுப்பு. அதே மாதிரி இந்த நாடு எல்லா மக்களாலையுமே வந்து தெரிவு செய்யப்பட்டது. அதாவது ஜனநாயக உரிமை என்பது ஜனம் என்று சொன்னாலே மக்கள், இந்த ஜனநாயக மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ஜனாதிபதியாக இருக்கிறார். கண்டிப்பாக வந்து இன்றைய தினமும் பொறுப்பேற்றதான அந்த அனுரகுமார அந்த ஜனாதிபதி அவர்கள் நாங்க எல்லா மக்களுமே வந்து நம்புறோம். அதாவது வந்து நாட்டுக்கு ஒரு தலைவராக இருக்கிறார். கண்டிப்பா வந்து ஜனாதிபதி தேர்தல் என்று சொன்னால் அந்த பதவிக்காலம் அஞ்சு வருடம். அஞ்சு வருட காலம் என்பது வந்து ஒரு சிறுமை ஒரு சிறிய காலம் இல்லை. பாத்தீங்கன்னு சொன்னா ஐந்து வருடம் பெரிய ஒரு காலம். இப்ப நாட்டுல வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்ப அந்த வகையில தான் உண்மைக்குமே வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மக்களான விருப்பப்பட்ட, அதாவது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையாக வர்ற தேர்தல் என்ற முறையில ஒரு விருப்பம் நாட்டுல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லி அப்ப ஒவ்வொரு மக்களோட விருப்பத்துக்கு அமைய வந்து ஒரு ஜனாதிபதியா வந்திருந்தா கண்டிப்பா வந்து நாங்க எப்பவுமே என்னத்தை விரும்புறது, சமாதானமா இருக்கணும். மற்றது வந்து ஒரு சாதாரண குடிமகனா இருந்தா கூட நாளாந்த முளைப்பில வந்து அவர் ஒரு கடன் இல்லாத ஜீவியத்தை வாழ்ந்து கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு நாட்டின் சூழ்நிலைகள் அமைய வேண்டும். இன்னும் வந்து நேற்றைய தினமே பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தான் ஜனாதிபதி பதவி ஏற்பேன். ஆனாலும் வந்து நேற்றைய தினம் கூட சில அறிவித்தல் வந்து அடிப்படை தேவையான பொருட்கள் கூட விலை கழிவுகள் வந்து இருக்குன்னு சொல்லி அந்த வகையில வந்து பானுக்கு சீனிக்கு அந்த மாதிரி கூட பொருட்கள் வந்து சடன்லியா குறைக்கப்பட்டன மாதிரி சொல்லிதான். ஆனாலும் வந்து நடைமுறைக்கு வந்தது இனிமேல் தான் வருமென்ற சாத்தியக்கூறு. கண்டிப்பாக வந்து இன்றைய தினமும் அந்த பதவியேற்றதான அனுரகுமார ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய என்ன சொல்றது ஒரு ஜனநாயக குடிமை உரிமை, அதாவது வந்து இலங்கை தேசத்துல ஒரு குடியுரிமை பெற்ற ஆளா இருக்கனாடி கண்டிப்பாக நாங்களும் எங்கள் சார்பான வாழ்த்தை என்னுடைய ஒரு வாழ்த்தையை சொல்லிக்கொண்டு மென்மேலும் வந்து நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற மாதிரி கண்டிப்பாக பதவியேற்றதான அந்த ஜனாதிபதி எங்களுடைய நாட்டுக்கு நல்லது செய்வார். இந்த ஐந்து வருட காலங்களுக்குள்ள வந்து பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு வருவார்னு சொல்லி இப்ப ஒரு சில வீடியோக்குள்ள கூட பார்த்திருப்போம். அதாவது வந்து இந்த ஜனாதிபதி வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஐந்து வருட காலத்துக்குள்ள வந்து பெரிய ஒரு மாற்றத்தை நாட்டுக்குள்ள கொண்டு வருவாருன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். அப்ப ஆகவே வந்து நாங்களும் அதைத்தான் விரும்புறோம், நல்லதே நடக்க வேணும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா வறுமந்திரப்பட்ட ரீதியில வந்தவருக்கு தான் வறுமை என்றாலே என்னென்னு புரியும் என்று சொல்லி. ஆகவே இந்த நாட்டை வந்து செழிப்பாக மாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையோட தான் நாங்களும் வந்து இன்றைய நாளை வந்து இலங்கை தேசத்து ஒவ்வொரு குடிவாசிகளும் வந்து மிக சந்தோஷத்தோட நாங்க இந்த இதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஓகே, எல்லாமே இனிதே நல்லதாக தான் நிறைவேற்றி. நேற்று தினம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான முடிவுகள் சரியானதோட அந்த கேபியோ அந்த மாதிரி கேட்க ஒரு சில இடங்கள்ல கூட அந்த குழப்பங்கள் ஏற்பட்ட பயம் அந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் வந்து இல்லை, எந்த ஒரு இடத்துலையும் வந்து சாதாரண சூழ்நிலையெல்லாம் இந்த அசாதாரணமான சூழ்நிலையோ அல்லது பெரிதான சம்பவங்களோ அப்படி எதுவுமே நடக்காம நாடே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே நல்ல ஒரு சமாதானத்துல தான் இப்ப இந்த தேர்தல் நடந்த காலகட்டங்கள்ல கூட இருந்தது. அப்ப அதே ஒரு முன் அறிவித்தல் மாதிரி நாங்கள் நல்லதா நடக்கும் என்று நினைச்சு கொண்டு இனிதே எப்பவுமே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இப்ப நாங்கள் நாடு, அதாவது இலங்கை தேச மக்களே வந்து ஒரு இன்றைய நாள் வந்து உண்மைக்குமே பெரிய ஒரு உறுப்பான நாள், ஒரு சந்தோஷமான நாள்ல தான் நாங்கள் நிற்கிறோம். எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லிக்கொண்டு எங்க அத்தை அப்பா எல்லாரையும் வந்து சந்திச்சுட்டு வழியா சாப்பிட்டு சுவாசம் வந்து தான் வருவார். உண்மைக்குமே இப்போ இங்கேயும் வந்து அதை நான் சொல்லியிருந்தேன், நான் சுவாசனைக்காக நாங்கள் ஒரு நிகழ்வுக்காக வந்து நாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாலும் இங்கே வந்து எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஓட்டுரிமை இருக்குது, அந்த பதினெட்டு பிளஸ்ன்னு சொன்னாரு. அப்போ இவ்வளவு பேர் வந்திருந்தாங்க, பசங்க வந்திருந்தாங்க, அப்புறமா வந்து பெரியவர்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தேன். அந்த வகையில வந்து எல்லாருமே சொன்னதுக்கு அமைய பார்க்க போது எங்களுக்கு அந்த ஒவ்வொருத்தர் கருத்தை கேட்கும் போது உண்மைக்குமே சந்தோஷமா வந்து சமாதானம் என்றது எங்களோட உள்ளத்திலே இருந்துச்சு. ஜனாதிபதியை பற்றியான கருத்துக்கள் எப்படியெல்லாம் ஒரு இன்றைய தினம் பதவியேற்றதான அந்த ஜனாதிபதியை பற்றி நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்களோ கண்டிப்பா வந்து ஐந்து வருட காலம் என்பது சிறிய காலம் இல்லை, ஒரு பெரிய ஒரு காலமாக இருக்கிறபடியினால் ஒவ்வொரு மக்களின் வந்து நம்பிக்கையும் வீண் போகாதபடி அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி பதவியேற்ற ஒரு சில நிமிடத்திலே வந்து நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. என்று சொன்னா எந்த ஒரு சாதாரண குடிமகனும் வந்து என்ன சொல்றது, அந்த வாழ்வாதார முன்னேற்றங்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து நாட்டின் வளம் வந்து சாதாரண சூழ்நிலையில இருக்க முடியும். அந்த வகையில வந்து இன்றைய தினம் பொறுப்பேற்றதான ஜனாதிபதி பொருளாதார ரீதியில வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கார். அவை வந்து பரபரப்பான ஒரு நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, சந்தோஷத்தை மக்கள் மத்தியில வந்து பெரிய ஒரு சந்தோஷம். அந்த வகையில வந்து நானும் ஒரு குடிவாசியா இருக்கு நாடு உண்மைக்குமே வந்து எங்களுக்குமே வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, சந்தோஷமா இருக்குது. இந்த தினம் பொறுப்பேற்றான அந்த ஜனாதிபதி எல்லாருடைய நம்பிக்கையும் வந்து வீண் போகாதபடி அவருக்கு கொடுக்கப்பட்டதான அந்த ஐந்து வருட கால ஆட்சியிலே வந்து நல்லதே இந்த நாட்டுக்கு நிறைவேற்றுவாராக இருந்தால் கண்டிப்பாக வந்து இனிமேலும் அவர் இன்னொரு வாட்டி வந்து இந்த ஜனாதிபதிக்குரிய ஆட்சி அது வந்து தேர்தலில் கேட்கும் போது கூட எல்லா மக்களுமே, அதாவது இலங்கை மக்கள் வந்து மிகவும் விருப்பப்பட்டு போடக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கூட அமையலாம். எல்லாமே வந்து இந்த ஜனநாயக ஆட்சி கையிலாண்டிருக்குன்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து எல்லாருக்குமே வந்து சந்தோஷமான ஒரு நாளாக நாங்கள் எடுத்துக்கொண்டு எப்பவுமே இந்த நாடு வந்து இன்றையிலிருந்து பொறுப்பேற்றான அந்த ஜனாதிபதி ஒரு மாற்றத்தை இந்த நாட்டுக்கே கொடுப்பாருன்ற அந்த நம்பிக்கை வீண்போகாத ஒரு சந்தோஷமான வசனத்தோட தான் நானும் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.